முதல்ல ராட்வீலர் வளர்க்கணும்னா ஒரு பண்ணை வீடு மாதிரி இடம் இருக்கணும்.
ஓகே.
ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு இப்போ ஒரு காம்பவுண்ட் போட்ட ஒரு ஆறு அடி உயரத்துக்காவது, குறைந்தபட்சம் ஆறு ஏழு அடி உயரத்துக்காவது ஒரு காம்பவுண்ட் போட்ட ஒரு பண்ணை வீடாக அது இருக்கணும். எல்லாரும் வளர்க்குற நாய் இனத்தை நான் வளர்க்கக்கூடாது, என்னுடைய நாய் கொஞ்சம் தனிமையாக தனியாக தெரியணும். மற்றவங்களுக்கெல்லாம் அடிபணியாத ஒன்று என்னுடைய கட்டளை கீழ்ப்படியுதுன்னா நான் வந்து அந்த இடத்துல ஒரு ரொம்ப டாமினன்ட் பர்சனாக மாறுறேன் இல்லையா?
ஓகே.
ஸோ அந்த மாதிரியான ஆசைகள் செல்லப்பிராணி வளர்க்குறவங்களுக்கு இருக்குது. வெளிநாட்டு நாய்கள் மீதான மோகம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மோகத்தின் அடிப்படையில் தான் இந்த மாதிரி ப்ரீடையெல்லாம் வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. முறையாக தடுப்பூசி போட்டுடுறாங்க. என்னென்னா, தடுப்பூசி போட்டால் கடித்தா ரேபிஸ் பரவாதுன்றது உண்மை.
ம்.
ஆனால் கடித்தா காயமாகுது இல்லை, அந்த குழந்தைக்கே கூட கடித்து தையல் போடுற அளவுக்கான பிரச்சனைகள்லாம் உருவாயிடுச்சுல்ல.
கண்டிப்பா.
அதோட கண்ணை நேருக்கு நேராக பார்க்கும்போது அதுக்கு கோபம் வரும்.
ஓ!
புது மனிதர்களை சந்திக்கும் போது கோபம் வரும். அதை கண்டு மிரண்டு ஓடுறவங்கள பார்த்தா கோபம் வரும். அதை மற்ற நாய்களை மாதிரி நம்ம நேருக்கு நேராக நின்று சூன்னு மிரட்டினோம்னா அதுக்கு கோபம் வரும். நம்மளோடது நார்மல் பாடி வெயிட் வந்து ஒரு பத்துலேருந்து பதினைந்து கிலோ இருக்கும்னா அது நார்மலாகவே நாற் நாற்பது கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இழைச்சி போயிருக்கிற நாயும் முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட மூணு மடங்கு நம்ம நாயினத்தை விட எல்லா நாய்களையும் போல் அதை டேபிள் மேலே வச்சு வெறும் ஒரு ஓனர் மட்டும் பிடிச்சி அதை ஊசி போடுறதுன்றது சிரமமாக தான் இருக்குது.
ரொம்ப கஷ்டம்.
என்னுடைய அட்டெண்டர்னு உதவியாளரை கூப்பிட்டுக்குவேன். இன்னும் யாராவது வெளியில் செல்லப்பிராணியில் கொண்டு வந்திருந்தாங்கன்னா அவங்கள கூட துணை கூப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தான் பாரம்பரியமாக அதை வளர்த்துறவங்க வளர்த்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
அது அது மேலேயும் ஈடுபாடு காட்டுறவங்க காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
இப்போவும் வேட்டையின வகையில் ராஜபாளையத்தையும் Chippiparai யும் கோம்பையும் அடிச்சுக்க ஆள் இல்லை. இப்போவும் அதை தேடி தேடி வாங்குறவங்க இருக்க தான் செய்கிறாங்க.
ம். ஓகே.
நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, பல நாடுகளில் பல்வேறு இனங்களை தடை பண்ணியிருக்கிறாங்க.
அதுல இந்த ராட்வீலர் நாயும்.
ராட்வீலர் நாயும் ஒன்று தான்.
ம்.
இருந்தாலும் அப்படி ஒரு அரசு ஒன்று உத்தரவு போட்டிருக்கும் போது இருக்கிற நாய்களை அவங்க இனப்பெருக்கம் பண்ணாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னா போதும்.
ஓ!
அதை ப்ரீடிங் பண்ணக்கூடாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அண்மையில ஒரு நான்கு வயது சிறுமிய அ ராட்வீலர் என்கின்ற நாய் வந்து கடிச்சு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு அந்த சிறுமி இருக்கிறாங்க இப்ப. அந்த நாய் ஏன் என் எதற்காக சார் அந்த டைம்ல அந்த மாரி ஒரு ஒரு வெறி பிடிச்ச செயல் மாரி அந்த சிறுமி கிட்ட செயல்பட்டிருக்கு? பொதுவாவே அந்த நாய் அப்படிதான் இருக்குமா?
இல்லை, அது வெறி பிடிச்ச செயல்னு நாம் முதல்ல கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். அது வெறி பிடிச்ச செயல்னாலாம் நாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டாம்.
ஓகே.
இல்லை, அது ராட்வீலருங்கிறது ஒரு ஃபெரோஷியஸ் ப்ரீடு தான். அந்த நாயோட சுபாவம் அதுதான். அது அது தனக்கு உணவளிக்கிறவங்க கிட்ட அல்லது தன்னோட டெரிட்டரிக்குள்ளே வசிக்கிறவங்க கிட்ட அது இயல்பாக மற்ற நாய்கள் மாதிரி நல்லா பழகக்கூடிய நாய் தான். தன்னோட டெரிட்டரி தாண்டி, தன்னோட எல்லையை தாண்டி புது நபர்களை பார்க்கும்போது அது ஆக்ரோஷப்படுறது அதோட இயல்பு தான். அதோட அதோட கண்ணை நேருக்கு நேராக பார்க்கும்போது அதுக்கு கோபம் வரும்.
ஓ!
புது மனிதர்களை சந்திக்கும் போது கோபம் வரும். அதை கண்டு மிரண்டு ஓடுறவங்கள பார்த்தா கோபம் வரும். அதை மற்ற நாய்களை மாதிரி நம்ம நேருக்கு நேராக நின்று சூன்னு மிரட்டினோம்னா அதுக்கு கோபம் வரும். ஸோ அது அந்த நாயோட சுபாவம் அதுதான். மற்றபடி அந்த அந்த நேரத்தில் நடந்த ஒரு சின்ன விபத்து தான்.
அது வந்து அதனால் ராட்வீலர் எல்லா நாய்களுமே அப்படி தான் இருக்கும், எல்லாரையுமே அப்படி கடிக்கும் அப்படின்னு ஒரு பொதுவான முடிவுக்கு வர வேண்டாம். நம்ம அந்த தருணத்தில் அது அப்படி ஒரு விபத்தாக நடந்துருச்சுன்றது தான் உண்மை.
சார், பொதுவா இந்த ராட்வீலர் நாய்களுக்கும் மற்ற நாய்களுக்கும் என்ன மாதிரியான வித்தியாசங்கள்லாம் சார் இருக்கு?
ராட்வீலர் முதல்ல நம்ம இந்திய இனம் கிடையாது. அது ஒரு யூரோப்பியன் கண்ட்ரியில் ஜெர்மனியிலிருந்து வந்த ஒரு நாய் வகை தான்.
ஓகே.
அதை எடுத்து நம்ம நாய்களோட நம்ம நாட்டு நாயோட ஒப்பிடுறது அப்படிங்கிறதே தவறு தான்.
ஓகே.
ஸோ அது அடிப்படையில் ரொம்ப குளிர் பிரதேசத்தில் வாழக்கூடிய ஒரு நாய். இன்னொன்று ரொம்ப கட்டுமஸ்தான உடல்வாகு கொண்ட நாய். நம்மளோடது நார்மல் பாடி வெயிட் வந்து ஒரு பத்துலேருந்து பதினைந்து கிலோ இருக்கும்னா அது நார்மலாகவே நாற் நாற்பது கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இழைச்சி போயிருக்கிற நாயும் முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட மூணு மடங்கு நம்ம நாயினத்தை விட கூடுதல் உடல் வலிமை கொண்ட அது நாய் தான், அது நாயினம் அது.
ம்.
இன்னொன்று அதை வந்து எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா மாட்டு மந்தையை மேய்க்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம ஜெர்மன் ஷெப்பர்டுன்னு ஒரு வகை இருக்குது, அது ஆட்டு மந்தையை மேய்க்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க.
ஓகே. ஆமா.
அதனால தான் அதை ஷெப்பர்டுன்னு சொல்லுவாங்க, மேய்ப்பன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அதோட அர்த்தமே. அப்படி இந்த ராட்வீலரை பார்த்திங்கன்னா மாட்டை மந்தையை மேய்க்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. சமயங்களில் இழுவைக்கு கூட அதை பயன்படுத்துவாங்க.
ஓகே.
ஒரு வண்டி வண்டியை கட்டி இழுவை, ஏதாவது ஒரு சுமையை இழுக்கிறதுக்கு கூட பயன்படுத்துவாங்க. ஸோ ஒரு இழுவையை இழுக்கணும் அப்படின்னா அது உடல் வாகு எப்படி இருக்குன்னு கவனிங்க. அந்த அளவுக்கு வலிமையான ஒரு நாய்க்குட்டி அது, நாய்க்குட்டி இனத்தை சேர்ந்தது அது.
அந்த அளவுக்கு ரொம்ப வலிமையா ம்.
ஸோ அதை வந்து நாம் டொமஸ்டிக்காக மாற்றி வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறதுங்கிறதோட ஆபத்தை இயல்பிலேயே அனிமல் அவர்கள் புரிஞ்சிருக்கணும். நாய்க்குட்டி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, செல்லப்பிராணியாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு இழுவை நாயை அல்லது ஒரு மந்தையை மேய்க்கிற அளவுக்கு வலுவான ஒரு நாயை, நம்ம தட்பவெட்ப நிலைக்கு பொருந்தி வராத ஒரு நாய்க்குட்டியை வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கான ஆபத்தை இவங்க உணர்ந்து அதை வளர்க்கணும். இதுதான் நமக்கு
ஆனா அது ஆபத்து தானே சார் அந்த நாய்? இப்போ ஆனால் நம்ம பொதுவாக இந்த நாய்களை இங்கே வளர்க்குறோம், நம்ம ஆபத்துன்னு தெரியுது. அப்போ இந்த மாதிரியான நாய்களை எப்படி சார் நம்ம வளர்க்கணும்? பராமரிப்புகள்லாம் எப்படி இருக்கணும் அந்த நாய்களுக்கு?
என்ன நாங்கள் இப்போ ஒரு பொமரேனியன் நாய்க்குட்டியோ அல்லது ஒரு நாட்டு நாய்க்குட்டியோ இல்லை ஒரு லேப்ரடார் மாதிரியான ஒரு நாய்க்குட்டியோ வளர்க்குறதுக்கு நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஆயிரம் சதுரடி அப்பார்ட்மெண்ட்டில் கூட வச்சு வளர்த்துக்கலாம். அதிகபட்சம் புது ஆள்களை பார்த்தா குலைக்கும். மற்றபடி நம்ம சொல்கிறது எல்லா கட்டளைக்கும் அது கீழ்ப்படியும். உணவளிக்கிறவங்களோட கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சிரும் அந்த நாய்களெல்லாம். ஆனால் ராட்வீலர் நாய்க்குட்டி அப்படி இல்லைன்னா சும்மா ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வச்செல்லாம் வளர்க்கக்கூடாது. அப்படிலாம் ஒரு ஃப்ளாட்டில் வச்சு வளர்க்கவோ அல்லது ஒரு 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 ரெண்டாயிரம் மூவாயிரம் சதுரடி தனி வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறதோ அது தவறு. முதல்ல ராட்வீலர் வளர்க்கணும்னா ஒரு பண்ணை வீடு மாதிரி இடம் இருக்கணும்.
ஓகே.
ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு இப்போ ஒரு காம்பவுண்ட் போட்ட ஒரு ஆறு அடி உயரத்துக்காவது, குறைந்தபட்சம் ஆறு ஏழு அடி உயரத்துக்காவது ஒரு காம்பவுண்ட் போட்ட ஒரு பண்ணை வீடாக அது இருக்கணும். நல்லா ஓடி ஆடி விளையாட இடம் இருக்கணும் முதல்ல.
அது ஒரு அது அது அந்த இடத்த விட்டு வெளியில் போகாத அளவுக்கு சுற்றி நல்ல உயரமான காம்பவுண்ட் வசதி போட்டிருக்கணும். இரவு நேரத்தில் இல்லை புது ஆட்கள் யாராவது வருவாங்க போவாங்கன்னா அதை அடைச்சி வைக்கிறதுக்கு ஒரு கேஜோ கேட்டோ ஒரு தனி கிணலோ தனி ரூமோ அந்த மாதிரியான ஒரு வசதியோடவாவது இருக்கணும். நீங்கள் அது இல்லாமல் மற்ற நாய்கள் மாதிரி இதையும் நான் வந்து ஒரு ஃப்ளாட்டில் வச்சு வளர்ப்பேன், அப்பார்ட்மெண்ட்டில் வச்சு வளர்ப்பேன், இல்லை என் தனி வீட்டுக்குள்ளே நான் வச்சு வளர்த்துக்குவேன் அப்படின்னு முடிவு எடுக்கிறதே தவறு. அப்படி பண்ணக்கூடாது. இதை வந்து ரொம்ப, ஏன்னா அதை நீங்கள் பொது இடத்துல இப்போ அதெல்லாம் வாக்கிங் கூப்பிட்டு போகலாம்.
ம்.
வெளியில் ஒரு மாஸ்க் போட்டாவது ஒரு சங்கிலியை போட்டுக்கிட்டு லேப்ரடாரை பொமரேனியனை மாதிரியான ஒரு நாய் பழகின நாய்களை வாக்கிங் கூட கூப்பிட்டு போகலாம், ஒன்றும் பண்ணாது. பட் ராட்வீலரை வந்து அப்படிலாம் நம்ம வாக்கிங்கே எடுக்கக்கூடாதுங்க. அதை வாக்கிங்கே எடுக்கக்கூடாது.
ஓகே.
அதை என்ன பண்ணணும், நம்ம காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற இடத்துல வேணால் நீங்கள் வாக்கிங் கூப்பிட்டு போகலாம், அதை அவுத்து விட்டு விளையாட விடலாம், ஓடி ஆடி பண்ண விடலாம். ஆனால் பொதுமக்கள் நடமாடுற இடத்துல அல்லது மற்ற தெருநாய்களோ அல்லது மற்ற செல்லப்பிராணிகளோ வர போகிற இடத்துல, குறிப்பாக பூங்காக்கள் மாதிரியான இடத்துலலாம் அதை வாக்கிங் எடுக்கிறது மிக தவறு. அதை பண்ணக்கூடாது.
அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள தவிர்த்துடலாமா சார்? இப்ப நம்ம அப்பார்ட்ஸ் அப்பார்ட்மெண்ட்ல வளர்க்கறது ஆ தவிர்த்து ஆ.
நிச்சயமாக தவிர்க்கணும், நிச்சயமாக தவிர்க்கணும். நான் வந்து ஒரு ஃப்ளாட்டுக்குள்ளே வச்சு, ஏன்னா ஃப்ளாட்டுங்கிறதே வந்து ஒரு கம்யூனிட்டி தான். அது வந்து ஒரு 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 சமூகமாக சேர்ந்து வாழ்கிற ஒரு இடம். ஒரு நாற்பது குடும்பம், ஐம்பது குடும்பம், நூறு குடும்பம்னு சேர்ந்து வாழ்கிற ஒரு இடம். அந்த மாதிரி இடங்கள்ல வளர்க்குறதுக்கு உகந்த நாய் இனம் இது இல்லை. இந்த இனத்தை அந்த மாதிரி இடங்கள்ல வச்சு வளர்க்கக்கூடாது. நீங்கள் அதை வந்து ஒரு தனி ஒரு பண்ணை வீட்டில் ஒரு தனியாக ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு இருபது ஏக்கரில் ஒரு முப்பது ஏக்கரில் ஒரு நிலம் இருக்குது, அங்கே ஒரு ஒரு ஏக்கரில் எனக்கு வீடு இருக்குது, அதுக்கூட பாதுகாப்பு எனக்கு இடம் வேணும், ஒரு நாய்க்குட்டி வேணும் அப்படின்னா அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். மற்றபடி சமூகமாக வாழக்கூடிய இடத்துல, ஒரு கம்யூனிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் இந்த நாய் இனத்தை வளர்க்குறது அட்வைசபிள் இல்லை.
அது ஒரு இப்ப இவ்ளோ ஆபத்துக்கள் இருக்குன்னா, அப்ப அந்த நாய நம்ம செல்ல பிரியா பிராணியா எடுத்துக்கலாமா? வேணாமா சார்?
செல்லப்பிராணியாக நீங்கள் வேணால் நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் செல்லப்பிராணியாக அதை செலக்ட் பண்ணுவீங்கன்னா உங்கள் தனிப்பட்ட விருப்பம் அது.
ம். ஓகே. அ.
இன்னும் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அதை அதை மற்றவங்களும் அதோட சேர்த்து பழக முடியுமா அப்படின்றது தான் கேள்விக்குறி.
ம்.
நீங்கள் உணவளிக்கிறீங்க, உங்களுக்கு நீங்கள் அது பிறந்த குட்டியிலிருந்து அதை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய கட்டளைக்கு அது கீழ்ப்படியும். ஆனால் என்னுடைய கட்டளைக்கும் அவரோட கட்டளைக்கும் கீழ்ப்படியுமானா முடியாது.
கீழ்ப்படியும். ம்.
ஸோ மூன்றாம் நபர் புழங்கக்கூடிய ஒரு இடத்துல அதை செல்லப்பிராணியாக வச்சு வளர்க்கலாமான்னா கூடாது. நீங்கள் தனிப்பட்ட உங்கள் குடும்பத்துக்கு மத்தியில் மட்டும் வச்சுப்பேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வச்சுக்கிறதுல பிரச்சனை இல்லை.
ம். அந்த நாய் நம்ம இங்க வளர்க்கறதுக்கான விரும்புவதற்கான காரணம் என்ன சார்? உங்கள்ட்ட நீங்க நெறைய நாய்கள் பார்த்திருப்பீங்க.
இல்லை, செல்லப்பிராணிகள் வளர்க்குறப்போ ஒரு கார் வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்போது ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு இருபது வீடு இருக்கிற இடத்துல என்னுடைய வீடு என்னுடைய கார் வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும், அது ஒரு தனிப்பட்ட அடையாளத்தோடு இருக்கணும், ஒரு தனிப்பட்ட ஃப்யூச்சர்ஸோடு இருக்கணும்னு நம்ம ஜென்ரலாக விரும்புவோம் இல்லையா?
யூனிக்கா இருக்கணும். ம்.
நீங்கள் செல்லப்பிராணி வளர்க்குறவங்ககிட்டையும் அப்படி ஒரு ஆசை மேலோங்கி நிற்கிது. எல்லாரும் வளர்க்குற நாய் இனத்தை நான் வளர்க்கக்கூடாது, என்னுடைய நாய் கொஞ்சம் தனிமையாக தனியாக தெரியணும், அல்லது ஒரு பலசாலியாக தெரியணும், அதை பார்த்தாலே நாலு பேர் மிரளணும், அல்லது அது வந்து ரொம்ப ஆக்ரோஷமான ஒன்றா இருக்கணும், என்னுடைய கட்டளைக்கு மட்டும் கீழ்ப்படியணும்.
மற்றவங்களுக்கெல்லாம் அடிபணியாத ஒன்று என்னுடைய கட்டளை கீழ்ப்படியுதுன்னா நான் வந்து அந்த இடத்துல ஒரு ரொம்ப டாமினன்ட் பர்சனாக மாறுறேன் இல்லையா?
ஓகே.
ஸோ அந்த மாதிரியான ஆசைகள் செல்லப்பிராணி வளர்க்குறவங்களுக்கு இருக்குது. ஸோ அதை அதுதான் இந்த மாதிரி நாய் எண்ணங்களை புதுசு புதுசாக தேடி போகிறதுக்கான காரணம்.
ம்.
நீங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்படிலாம் இல்லை.
ஓகே.
நாட்டு நாய் வளர்ப்போம் அல்லது ராஜபாளையம், கோம்பை, Chippiparai மாதிரியான நம்ம தமிழகத்தை சேர்ந்த நம்ம மண்ணின் நாய்களை வளர்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம், ம்.
அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பொமரேனியன் போன்ற நாய்கள் உள்ளே வர ஆரம்பிச்சு, அப்புறம் லேப்ரடார் மாதிரியான நாய்கள் உள்ளே வர ஆரம்பிச்சு, அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே பக்கு மாதிரியான நாய்கள் உள்ளே வர ஆரம்பிச்சு, அப்புறம் இப்போது இந்த பிட்புல், ராட்வீலர் இந்த மாதிரியான நாய்கள், அப்புறம் இப்போல்லாம் ஷிட்ஸூன்னு ஒரு இனத்தை வளர்க்க ஆரம்பிச்சு, இந்த மாதிரி நிறைய புது புது இனங்களை தேடி தேடி வாங்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா.
சைபீரியன் ஹஸ்கி, சென்ட் பெர்னாட், இந்த மாதிரி நிறைய வகை இனங்களை தேடி தேடி அவங்கள அவங்க அஃபோர்டபுளாக இருக்காங்க. அதனால் என்னால் இந்த நாய்க்குட்டியை விலை கொடுத்து வாங்க முடியும்னு நம்புகிறாங்க. பட் அது நம்ம சீதோஷ்ண நிலைக்கும் நம்ம வாழ்கிற இந்த சுற்றுப்புறத்துக்கும் அது தகுந்ததா அப்படின்றத அவங்க யோசிக்காமல் என்னால் அதை வாங்க முடியும், அதனால் நான் வாங்குறேன்ற எண்ணத்தில் அதை வாங்கி வளர்க்குறாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
உங்ககிட்ட வரும்போது அந்த ராட்வீலர் நாய்கள்லாம் பழகுற விதம் எப்படி சார் இருக்கு? நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க மூன்றாம் அ நபர பார்த்தாலே ஒரு மாதிரியான செயல் தான் பண்ணும்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க எப்படி சார் ட்ரீட் பண்ணுவீங்க அத?
இல்லை, சிரமம் தான்.
ஓ!
நீங்கள் சிரமம் யா யாருக்காக இருந்தாலும் சிரமம் தான்.
உங்களுக்கு மருத்துவர்களுக்கே சிரமம் தான். அ.
நீங்கள் அது உள்ளே நுழையும் போதே நம்ம அந்த மசில்னு சொல்கிற அந்த மாஸ்க்கை போட்டு தான் அழைச்சிட்டு வர சொல்லுவோம்.
ஓ!
அழைச்சிட்டு வர சொல்லுவோம். எல்லா நாய்களையும் போல் அதை டேபிள் மேலே வச்சு வெறும் ஒரு ஓனர் மட்டும் பிடிச்சி அதை ஊசி போடுறதுன்றது சிரமமாக தான் இருக்குது.
ரொம்ப கஷ்டம்.
என்னுடைய அட்டெண்டர்னு உதவியாளரை கூப்பிட்டுக்குவேன். இன்னும் யாராவது வெளியில் செல்லப்பிராணியில் கொண்டு வந்திருந்தாங்கன்னா அவங்கள கூட துணை கூப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தான் அதை பண்ண தலைப்பகுதியை உரிமையாளரை செல்லப்பிராணி உரிமையாளரை பிடிக்க சொல்லிவிட்டு மீதி என்னோடய உதவியாளர்கள் எல்லாம் பின்னாடி பிடிக்க சொல்லிட்டு தான் ஊசி போட முடியும்.
ம்.
அது அவ்வளவு சுலபமாக போய் தனியாக மற்ற நாய்க்குட்டி மாதிரி தடவி கொடுத்து கொஞ்சி எல்லாம் அதை ஊசி போட்டுற முடியாது. அது அப்படி வாய்ப்பு இல்லை. அதனால் சவால் தான்
வளர்ப்பு முறைன்றது எப்படி சார் இருக்கு? அவங்க கொண்டு வரவங்களோட ஒ ஒவ்வொரு நாயே ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி வளர்ப்பாங்க. இப்ப நீங்க எப்படி சார் அத பார்த்துருக்கிறீங்க? இவங்க அ இந்த நாயுமே சாஃப்ட்டாவும் வளர்த்துருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா சார்?
அவங்களுக்கு. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ம் ம் இல்லை, நீங்கள் அப்படி முடியாது.
அப்படி முடியாது. ஆ.
அவங்க அளவில் அது சாஃப்டாக தான் தெரியும்.
ஓகே.
நீங்கள் அது உரிமையாளருக்கு அவங்களுடைய குழந்தைன்னும் போது அவங்களுக்கு அது சாஃப்டான ஒன்று தான்.
ம், ம், ம்.
பட் எல்லாருக்குமான சாஃப்டாக அது நடந்துக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. நாம் அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி ஃபெரோஷியஸ் ப்ரீடை வளர்க்குறதுல இருக்கிற சவால் சிக்கல்களை நம்ம அவங்களுக்கு விளக்கி சொல்லி தான் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவன் அதை அந்த மாதிரி இனத்தை கொண்டு வர்றவங்க கிட்ட ட்ரீட்மெண்ட்டை தாண்டி அவங்களுக்கு அவேர்னஸை தான் நம்ம முக்கியமாக உருவாக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி ப்ரீடை எப்படி வளர்க்குறது.
பொது வெளியில விடக்கூடாது.
ஆமாம்மா, நிச்சயமாக ஆஸ்பத்திரிக்கு வரும்போதே அது போல் ப்ரீடு வரும்போது மற்றவங்களையெல்லாம் தள்ளி நிற்க சொல்லிட்டு தான் நம்ம கொண்டு வர வேண்டியதாக இருக்கும்.
ஆ. ஓ! ம்.
மற்ற இன நாய்களை பார்க்கும்போது இது இன்னும் ரொம்ப ஆக்ரோஷமாக மாறிடும். ஸோ அப்போ நம்ம அதுங்களையெல்லாம் கொஞ்சம் விலக்கி வச்சுட்டு தான் இவங்களை உள்ளே கொண்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம்
இப்ப அந்த குழ நான்கு வயது சிறுமிய வேற கடிச்சிருக்கு. என்ன மாதிரியான ஆபத்துகள்லாம் சார் நமக்கு வரும்? அந்த மற்ற நாய்களோட மற்ற நாய்களுக்கு நம்ம நெறைய சேஃப்டியான ஊசி, மருந்துகள்லாம் நம்ம செலுத்தியிருப்போம். இந்த நாய்க்கும் அதெல்லாம் பண்ணியுமே நமக்கு வேற விதமான பாதிப்புகள் ஏற்படுத்துமா?
இல்லை. நீங்கள் அதுதான் இப்போ என்னென்னா ராட்வீலர் மாதிரியான ரொம்ப காஸ்ட்லியான ஒரு நாய்களை வாங்குறவங்க முறையாக தடுப்பூசி போட்டுடுறாங்க.
ஆ.
ஒரு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் கிட்டத்தட்ட எல்லோரும் தடுப்பூசியை முறையாக போடுறவங்களா தான் இருக்காங்க.
ஓகே. ம், ம்.
அவ்வளோ விலை கொடுத்து ஒரு நாய் வாங்கிட்டு தடுப்பூசி போட முடியாதவங்களா இல்லை, முறையாக தடுப்பூசி போட்டுடுறாங்க. என்னென்னா தடுப்பூசி போட்டால் கடித்தா ரேபிஸ் பரவாதுன்றது உண்மை.
ம்.
ஆனால் கடித்தா காயமாகுது இல்லை, அந்த குழந்தைக்கே கூட கடித்து தையல் போடுற அளவுக்கான பிரச்சனைகள்லாம் உருவாயிடுச்சுல்ல.
கண்டிப்பா.
ஸோ நிச்சயமாக காயமாகும், அது ஆறுறதுக்கு நாட்கள் ஆகும். மற்றபடி ரேபிஸ் அதன் மூலமாக பரவுமானா தடுப்பூசி போட்ட நாய் மூலமாக ரேபிஸ் பரவாது. இருந்தாலும் அந்த கடிபட்ட குழந்தைக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இம்யூனோகுளோபுலின்னு சொல்லக்கூடிய இந்த வெறிநோய் பரவாமல் இருக்கிறதுக்கான தடுப்பூசியை போட்டிருக்கோம். அதனால் கடித்தா ரேபிஸ் பரவாது, ஏன்னா தடுப்பூசி போடப்பட்டிருக்குது பெரும்பாலான நாய்களுக்கு. பட் அதனால் பரவாயில்லையா அப்படின்னா இல்லை. ஏன்னா கடித்தா கடிப்பட்ட இடத்துல சதை பிஞ்சிக்கிறது அந்த இடத்துல இப்போ நம்ம ஆமாம், ஏன்னா அதோட இந்த கடிபடுற கடிக்கிற அந்த வேகம் இருக்கு இல்லையா, அது மற்ற நாய்களை கம்பேர் பண்ணும்போது பல மடங்கு அதிகம்.
ஓகே. பலவிதமான காயங்கள் ஏற்படும். ம். அதே மாரி அது ஒரு கடி கடிச்சதுன்னா அது விடாதுன்ற மாரிலாம் சொல்றாங்களே!
ஆமாம் ஆமாம், முந்நூ முந்நூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், எல்பின்னு சொல்லுவோம்.
அது எப்படி சார் அது? ஆ.
அவ்வளோ ஸ்பீடாக அது கடிக்கும்.
அப்பா!
அதோட கீழ் தாடை வந்து மற்ற நாயினத்தை விட ரொம்ப வலிமையான அது. அது அவ்வளோ சீக்கிரம் அதை விடாது. நாம் அதுக்கிட்டேருந்து பி வெளியில் வரணும்னு நினச்சோம்னாலும் சதையை பிச்சுக்கிட்டு தான் வருமே ஒழிய நாயோட வாயிலிருந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் வர்றதுன்றது வாய்ப்பு குறைவு தான்.
ரொம்ப கஷ்டம்.
அதனால் கட்டாயமாக சதை பிச்சுக்கும். மற்ற நாயினங்கள் கடிக்கும்போது பல் இறங்கும். அது இப்போ சில நாயெல்லாம் மேலே தோலோடு போயிடும், சிலது சதை பகுதி வரைக்கும் இறங்கும், சிலது நரம்பு வரைக்கும் ரத்த குழாய் வரைக்கும் போகும். பட் இந்த நாயினம் வந்து அந்த குறிப்பிட்ட பகுதியோட சதையவே பிச்சு எடுக்கிற அளவுக்கு வலிமையான கீழ்த்தாடை அமைப்பை பெற்றிருக்குது. அதனால் கொஞ்சம் நாம் இதுக்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்.
இப்ப நீங்களே முதல்ல சொல்லியிருந்தீங்க, நம்மளோட வளர்ப்பு நாய்கள் என்பது இந்த நாட்டு நாய்கள். நம்மளா இந்த மாரி ஒரு குறிப்பிட்ட நாய்கள வளர்த்துட்டு இருந்தோம். இப்ப இந்த மாரி நாய் இனங்கள்லாம் எப்படி சார் இருக்கு? அழிந்துகிட்டு வருதா? இந்த மாதிரியானது.
இல்லை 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 அழிஞ்சிட்டு வருதுன்னெலாம் நம்ம சொல்ல முடியாது.
ஆ. அ இல்ல வளர்ப்பு முறைகள் என்பது குறைவாகிருச்சா? இந்த இந்த மாரியான நாய்கள்லாம் நம்ம எடுத்து வளர் ஆ.
இல்லைங்க, இப்போ இதை பாரம்பரியமாக அதை வளர்த்துறவங்க வளர்த்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
அது அது மேலேயும் ஈடுபாடு காட்டுறவங்க காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
இப்போவும் வேட்டையின வகையில் ராஜபாளையத்தையும் Chippiparai யும் கோம்பையும் அடிச்சுக்க ஆள் இல்லை. இப்போவும் அதை தேடி தேடி வாங்குறவங்க இருக்க தான் செய்கிறாங்க.
ம்.
அதை வளர்த்தணும் விரும்புகிறவங்க தேடி போய் வளர்த்துட்டு தான் இருக்காங்க. பட் இந்த ஒரு வெளிநாட்டு நாய்கள் மீதான மோகம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மோகத்தின் அடிப்படையில் தான் இந்த மாதிரி ப்ரீடையெல்லாம் வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. பட் இதனால் நாட்டின நாய்களோட எண்ணிக்கை குறையுதா, அதோட பாப்புலேஷன் குறைஞ்சிட்டு வருதான்னா அப்படிலாம் இல்லை. அது ஒரு பக்கம், அதோட எண்ணிக்கையும் அதுவே அளவில் தான் இருக்குது, ஒன்றும் சிக்கல் இல்லை.
ம்.
ம் ம்
சார் இப்ப பொதுவா நம்ம நாய்கள எடுத்துக்கிட்டா, நாய் வந்து ஒரு இந்த நாய் வெறி புடிச்ச நாய் மாரி இருக்கு அப்படின்ற மாரி சொல்லுவோம்.
ம் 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 ஆமாம், இப்போது வெறி பிடிச்ச நாய்ங்கிறது நத்திங் பட் ரேபிஸ்.
அது எந்த மாரி நேரத்தில ஒரு வெறி பிடிச்ச செயலோட இருக்கும் சார்?
பா ரேபிஸ் அப்படிங்கிற அந்த வெறிநாய்க்கடி நோயின்னு சொல்கிற அந்த ரேபிஸ்னால் பாதிக்கப்பட்ட நாய் தான் நம்ம வெறி நாய் அப்படின்றது பொதுவாக சொல்லிடுறோம்.
ம்.
அப்போ அதில் ஒரு ரெண்டு மூணு வகை இருக்குது. இருந்தாலும் கம்ப்ளீட்டாக நோட்டிசபிள் வகை வகை அதாவது நம்ம பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா என்ன மாதிரி இப்போ அடையாளத்தை வச்சு என்ன மாதிரி அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிற எல்லாரையுமே அது கடிக்க போகும்.
ஓகே.
இப்படி இப்போ இப்போ இந்த ராட்வீலர் கேஸில் கூட ஒரு குழந்தையை கடிச்சிச்சு, மற்றவங்கள எதுவும் பண்ணலை இல்லையா? அப்படி இல்லாமல் பார்க்குற எல்லாரையும் அது கடிக்கும் ரேபிஸ் நாய்னா.
ம். ம்.
ஈவன் ஆடு மாடு அந்த மாதிரி எதை பார்த்தாலும் கடிக்கும்.
கோழி எதா இருந்தாலும்.
ஸோ ஒரே நாளில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நிறைய கடி கேஸ் ரெஜிஸ்டர் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற அந்த நாயை நாம் பரிசோதிக்கணும். ஒன்று, அதோட எச்சில் வந்து மற்ற நாய்களை மாதிரி இல்லாமல் ஒழுகிட்டே இருக்கும்.
ஓகே.
அந்த ட்ரூலிங் ஆஃப் சலைவான்னு சொல்லுவோம். அந்த எச்சில் வந்து ஒழுகிட்டே இருக்கும். அப்புறம் இந்த தண்ணியை பார்த்தா மிரண்டு ஓடுற தன்மை வரும். அது தண்ணி குடிக்க முடியாது, அதால் ஹைட்ரோஃபோபியான்னு சொல்கிற அந்த தண்ணியை பார்த்தா மிரட்சி ஆகிற தன்மை ஒன்று உருவாகும். அப்புறம் அந்த உழைச்சி உழைச்ச ரொம்ப ரொம்ப கத்தி கத்தி பார்த்திங்கன்னா அந்த குரல் நான்லாம் கெட்டு போய் ஊளையிடுற மாதிரி சவுண்டு வர ஆரம்பிச்சிடும்.
ஓ!
வெளிச்சம் அதுக்கு வந்து ஏற்புடையதாக இருக்காது. இப்போ இருட்டை தேடி தேடி போய் உட்கார ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் வச்சு ரேபிஸ் நாயை நம்ம அடையாளம் காண முடியும். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நிறையா பேரை ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ளே ஒரு நாய் கடிக்குது அப்படின்னா அதை நாம் பரிசோதிக்க வேண்டியது அவசியம். அது வந்து ரேபிஸ் நாயாக இருக்கலாம். நாம் சொல்கிற மாதிரி வெறி நாய் அறிகுறி உள்ள நோயாக நாயாக இருக்கலாம்.
ம். Okay sir. இப்ப இந்த மாரியான செயல்களுக்கு பிறகு அரசாங்கம் நெறைய வழிவகைலாம் கொண்டு வந்திருக்காங்க.
இல்லை, பிறகெல்லாம் இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது இருக்குது இது ஒரு விபத்து அப்படிதான்.
அ அதுக்கு முன்னாடிலருந்தே இருக்கு. அ விபத் விபத்து நடந்ததுக்கு பிறகு அதிகமா தெரிய வருது.
ஆமாம். ம் ம்
அ உரிமம் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு நாய் வள வளர்க்கணும் அப்படின்னா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப எப்படி சார் இருக்கு? வர்றவங்க எல்லாருமே
இல்லை, அந்த உரிமம் வழங்குறது வந்து சென்னை மாநகராட்சியை தவிர வேறு எங்கேயும் கிடையாது.
ஓகே.
இங்கே பெருநகர சென்னை மாநகராட்சியில் மட்டும்தான் நாம் செல்லப்பிராணிகளுக்கு உரிமம் வழங்குற அந்த முறையை வச்சுருக்கிறோம். இதை இத்தனை நாள் போன வருஷம் வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதை நான் இந்த மாதிரி பெட் கிளினிக்கில் வந்து வெறிநாய் தடுப்பூசி போடும்போது அவங்களுக்கான ஒரு வருஷத்துக்கு உண்டான அந்த உரிமத்தை நாம் கொடுத்துருவோம். கையில் ஐம்பது ரூபா அவங்க பணம் செலுத்தினா போதும், அதுக்கான உரிமையை நம்ம உரிமத்தை நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். போன வருஷத்தில் ஒரு புது சிஸ்டத்தை இங்கே மாநகராட்சி அறிமுகப்படுத்தினாங்க. ஆன்லைன் மூலமாகவே உரிமம் பெறலாம்.
ம்.
ஏன்னா இங்கே ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரியிலேயே அந்த வெறிநாய் தடுப்பூசியை போட்டுக்க முடியுது. ஸோ இந்த உரிமம் வாங்குறதுக்காக பயணம் பண்ணி வந்து இங்கே நின்று அதை வாங்கிட்டு போகணுங்கிற தேவை இருக்கக்கூடாதுன்றதுனால அவங்கவுங்க வீட்டு பக்கத்துலேயே நீங்கள் தடுப்பூசி போட்டுக்கோங்க, ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் அந்த உரிமத்தை அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு நடைமுறையை போன வருஷம் கொண்டு வந்தாங்க. அது அப்படி அதில் என்னென்ன கே கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்பரேஷனோட வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கனாலே பெட் அனிமல் லைசன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு காலம் இருக்கும். அந்த காலத்துக்குள்ளே நீங்கள் போய் நீங்கள் நியூ யூசர்னால் லாகின் ஐடி பாஸ்வேர்டெலாம் க்ரியேட் பண்ணிக்கிட்டு உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கடவுச்சொல்லெல்லாம் க்ரியேட் பண்ணிக்கிட்டு அதுக்கு பின்னாடி ஒரு நாலு தகவலை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஒன்று, உங்களோட நாய் உரிமையாளர் செல்லப்பிராணி உரிமையாளருடைய ஃபோட்டோ, செல்லப்பிராணியோட ஃபோட்டோ, உங் நீங்கள் எந்த பகுதியை சேர்ந்தவருங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, எந்த மண்டலத்தை எந்த வார்டை சேர்ந்துக்கிறவருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபு, நாலாவது உங்கள் நாய்க்குட்டிக்கு வெறிநாய் தடுப்பூசி சமீபத்தில் போட்டதுக்கான அத்தாட்சி.
ஓகே. ம்.
நீங்கள் பக்கத்தில் எந்த ஆஸ்பத்திரியில் போட்டிங்கனாலும் எந்த டாக்டர்கிட்ட போட்டிங்கனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, தேதி எழுதி எந்த வெறிநாய் தடுப்பூசி போட்டதுக்காக ஒரு ஸ்டிக்கரை பேஸ்ட் பண்ணி அவங்களுடைய கையெழுத்து போட்டு ஒரு புக் ஒன்று தருவாங்க. அந்த பக்க அந்த பக்கத்தை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா இதை நாளையும் அந்த குறிப்பிட்ட மண்டலத்தை சேர்ந்த கால்நடை மருத்துவ அதிகாரி என்ன பண்ணுவோம், பார்த்துட்டு சரியாக இருக்குதுன்னா அதை அப்ரூவ் பண்ணுவோம். அப்ரூவ் பண்ண உடனே உங்களுக்கு பேமெண்ட் போர்ட்டலுக்குள்ளே போகும். நீங்கள் போய் பேமெண்ட் போர்ட்டலில் போய் ஜிபே மா மாதிரியான ஏதோ செயலி மூலமாகவோ அல்லது நெட் பேங்கிங் மூலமாகவோ ஐம்பது ரூபா பணம் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே லைசன்ஸ் ஜெனரேட் ஆகிடும். இதுக்காக நீங்கள் எந்த அலுவலகமும் தேடி வர வேண்டியதில்லை, யாரையும் பார்க்க வேண்டியதில்லை. ஒரே ஒன்று, உங்கள் செல்லப்பிராணிக்கு ஒரு வருடத்திற்குள்ளாக நீங்கள் வெறிநாய் தடுப்பூசி போட்டிருக்கணும். ரேபிஸ் தடுப்பூசியை போட்டிருந்ததுன்னா வீட்டில் உட்காந்த இடத்துல இருந்தே நீங்கள் இந்த உரிமத்தை வாங்கிக்கலாம், ஒன்றும் சிக்கல் இல்லை.
ஓகே.
இப்போ ஒரு ஐம்பத்தி மூணு நாயின வகையில் மத்திய அரசு வந்து தடை பண்ணுச்சு.
ஓகே.
நம்ம நாட்டில் மட்டுமில்லை, பல நாடுகளில் பல்வேறு இனங்களை தடை பண்ணியிருக்கிறாங்க.
அதுல இந்த ராட்வீலர் நாயும் ம்.
ராட்வீலர் நாயும் ஒன்று தான். என்னென்னா இப்போது ஏற்கனவே வச்சுருக்கிறவங்க அதுக்காக கொல்ல முடியாதுல்ல அந்த நாய்க்குட்டியை.
ஆமா. ஆ.
நீங்கள் தடை பண்ணிட்டீங்க அப்படின்றதுக்காக அவங்க கொன்ற முடியாதுல்ல. இப்போ அவங்க அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அதுக்கான ஸ்டே வழக்குகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. தடை வாங்கி ஸ்டே வாங்கி அதுக்கான அப்பீல் போட்டு அந்த தடைக்கு மேலே, இப்போ நீங்கள் கூட சொல்லியிருக்கிற தடைக்கு மேலே வழக்குகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் அப்படி ஒரு அரசு ஒன்று உத்தரவு போட்டிருக்கும் போது இருக்கிற நாய்களை அவங்க இனப்பெருக்கம் பண்ணாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னா போதும்.
ஓ!
அதை ப்ரீடிங் பண்ணக்கூடாது. அதோட ஆயுட்காலம் வரைக்கும் நீங்கள் வளர்த்துக்க தானே வேணும். நீங்கள் அதுக்காக இப்போ ஆமாம் அரசு தடை பண்ணிட்டாங்கன்ட்டு அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொல்ல முடியாது, இன்னொரு இடத்துல கொண்டு போய் அதை அபாண்டன் பண்ணிட்டு வர முடியாது.
ம். அதுவும் ஒரு உயிர் தான்.
ஸோ அப்போ நீங்கள் வளர்த்து தான் ஆகணும் அதோட ஆயுட்காலம் வரைக்கும். பதினைந்து வருடம் அது குறைந்தபட்சம் அதோட ஆயுட்காலம் தான், அதை வளர்த்தி தானே ஆகணும். ஸோ அப்போ அதை நீங்கள் இனப்பெருக்கம் பண்ணிக்காமல் மேலும் இங்கே வந்து உற்பத்தி ஆகாமல் அதை மக்களுக்கு பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் முறையாக தடுப்பூசி போட்டு உரிமம் வாங்கி நல்லபடியாக வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துக்கோங்கன்றது தான் நம்மளுடைய அட்வைஸாக இருக்குது.
ஓகே. ஓகே சார். உங்களோட தகவல்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. நன்றிங்க. கிங்ஸ்வுட் நேயர்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கியமைக்கு மிக்க நன்றிங்க.